ஆதி பாரதி சீரியலில் பாட்டுக்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதியும் சரி தமிழும் ரெண்டு பேரும் வந்து மனப்பூர்வமாக சாமிக்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து மணி அடிக்குது. ஆண்டாள் வந்து சொல்கிறாங்க, பாத்தியா தமிழ் வந்து வேண்டிக்கிட்டோன்னே வந்து மணி வந்து அடிக்குது, நிச்சயமாக நல்ல சகுனம், நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லா பிரச்சனையும் வந்து சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக எல்லோரும் வந்து பரிகாரம் பண்ணி முடிச்சோன்னே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. தமிழ் ஆண்டாள் வந்து அந்த சமயத்தில் தான் தமிழுக்கு வந்து பிரசாதத்தை எடுத்துகிட்டு வந்து யாருன்னே தெரியாதவங்க வந்து அந்த கோவிலில் இருக்கிறவங்க ஒருத்தவங்க வந்து கொடுக்குறாங்க. இங்கே பாருமா தமிழ், நீ யார் என்ன ஏதுன்னெலாம் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி தமிழ்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்தம்மா, இந்தா உனக்கு வந்து சக்கரை பொங்கல் பிரசாதம், நீ வந்து என்ன நினச்சிருக்கேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீ மனப்பூர்வமாக வேணுனது நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்கு வந்து சொல்லிவிட்டு அங்கேருந்து அவங்க டக்குன்னு சுற்றி சுற்றி பார்க்குறதுக்குள்ளே அவங்க வந்து காணா போயிடுறாங்க. பாத்தியா தமிழ் வந்து மனசார வேண்டிக்கிட்டது நடக்கும்னு சொல்லிட்டு போயிருக்காங்க, தன்னால் தேடி வந்து பிரசாதமும் கிடைக்கிது, எல்லாமே நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. தமிழ் வந்து ஒரு நிமிஷம் இருமா வரேன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்து சாமிக்கிட்ட வந்து வேண்டுறாங்க. நான் வேண்டினது வந்து நல்லபடியாக நடக்கும்னு அந்த அக்கா சொல்லிட்டு போயிருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், நான் சொன்னேன்ல அதே தான், என் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக வந்து பிரியாமல் இருக்கணும். வாசு அப்பா தான் என்னை விட்டுட்டு ரொம்ப பாசமாக இருந்தவங்க போயிட்டாங்க, ஆனால் ஆதி அப்பாவும் எப்போதும் என் கூட இருக்கணும், அதுக்கு நீ தான் அருள் புரியணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இந்த பக்கம் அம்மா எங்கே போயிட்டாங்க, தர்மலிங்கம் அவர் ஆளையே காணுமே, நான் போய் தேடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆண்டாலும் சரி இந்த பக்கம் தமிழ் பாரதி மூணு பேரும் வராங்க. அப்போ தான் வந்து காலை வந்து தூக்கிக்கிட்டு வந்து குதிச்சுக்கிட்டே வந்து கையை எடுத்து சாமி கும்பிட்டுக்கிட்டே வராங்க. அதை பார்த்தோன்னே வந்து என்னாச்சு அப்படின்னு வந்து ஆண்டாள் வந்து கேட்குறப்ப, வேறு ஒன்றும் இல்லைம்மா, இப்போதாம்மா ஒரு சாமியார் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து கோயிலில் 3 சுற்று சுற்றுனா எல்லா பிரச்சனையும் வந்து சரியாக போயிடும், எனக்கு வர்றது எல்லாம் அப்படி விலகி போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத, இதை நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு. எப்பா நீ என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படி? நானும் அப்படி தான் கேட்டேன், ஆனால் அவர் சொன்னால் வந்து நம்ம செஞ்சு தானே ஆகணும், இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சுற்றி போயிட்டுருக்காங்க. இதை இப்போ பார்த்தோன்னே வந்து தமிழும் சரி இந்த பக்கம் பாரதியும் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. எதுக்காக இப்போ ரெண்டு பேரும் என் அப்பாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு, சிரிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இந்த மாதிரி ஒருவேளை அந்த சாமியார் அழகராக இருப்பாரோ, ஏன்னா இந்த அழகர் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயம் எல்லாமே வந்து கரெக்டாக பண்ணுவார், அதான் டவுட்டாக கேட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, வாய்ப்பு இருக்குது, நிச்சயமாக அவன் தான் பண்ணியிருப்பான்னு எனக்கும் ஒரு சந்தேகமாக தான் இருக்குது, வீட்டுக்கு போய் அவன்கிட்ட பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அழகர் ஃபோன் பண்ணி வந்து இந்த மாதிரி சாமி கிட்டே வந்து கேட்குறாங்க, சாமியார்கிட்ட, என்னடா நீ சொன்னபடி நடந்துருச்சா? ஒரு பிரச்சனையும் இல்லை, அவர் சுற்ற ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்றப்ப, சரி இது போகிறோம் விடு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து கோவிலில் வந்து அந்த தீர்த்தத்தை வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பூசாரி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எனக்கும் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள்லாம் இருந்து நான் வந்து மனசார வேண்டிக்கிட்டேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரே நாளில் அவ்வளோ பெரிய பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் பனி போல் விலகி போயிடுச்சு. இந்த தீர்த்தத்தை வந்து சாயந்தரத்துக்குள்ளே வந்து உன் புருஷன் தலையில் வந்து தெளித்து விட்டுரு, அதுவும் உன் பொண்ணு மூலமாக தான் வந்து கையில் வந்து தெளித்து விடணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே பார்த்தா எங்கே இன்னும் மணி 5:30 மணி ஆகுது, ஆளையே காணோம் அப்படின்னு சொல்கிறப்ப தோ அப்பா வந்துட்டாங்க அப்படிங்கிறப்ப கேப் போட்டுட்டு மாடர்ன் ட்ரெஸ்ஸில் செம மாசா ஆதி வந்து கால் மேலே கால் போட்டு நின்றுட்டு இருக்காங்க. உடனே வந்து பாரதி வந்து கூப்பிட்றாங்க, எங்கே ஆதி போயிட்டீங்க, ஆளையே காணோம் அப்படின்றப்ப, இல்லை கொஞ்சம் மீட்டிங்காக வெளில போயிருந்தேன் அப்படின்னு. இந்த ட்ரெஸ்லேயே அப்படின்னு. ஆமாம் நம்ம கொஞ்சம் வந்து யூத் இல்லை, அதனால் அப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி அதெல்லாம் போட்டோம், எனக்காக ஒரு காஃபி மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி பாரதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து போய் காஃபி போட்டுட்டு எடுத்துகிட்டு வராங்க. அந்த தலையில் உள்ள தொப்பியை தான் கட்டினா தான் என்ன அப்படிங்கிறப்ப, ஏன் நல்லா தானே இருக்குது, சூப்பராக இருக்குது பாரு, நான் இப்போ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்றப்ப, என்ன இது தொப்பியை கட்டவே மாட்டேங்கிறேன், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, அம்மா ஒரு ஐடியா பண்ணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது அப்போ தாம்மா தண்ணியை வந்து தீர்த்தத்தை வந்து தலையில் தெளிக்க முடியும் அப்படிங்கிறப்ப, அப்படி தானே விடு அப்படின்னு சொல்லிட்டு ஆதி காஃபி குடிச்சிக்கிட்டே வந்து கேட்குறாங்க, ஆமாம் கையில் என்ன வச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ கொலுசை வச்சுக்கிட்டு வந்து மாலை கோக்குற மாதிரி வந்து கோத்துக்கிட்டு இருக்கீங்க, பூ கோக்குற மாதிரி அப்படிங்கிறப்ப, ஆ சூப்பர் ஐடியா, இது வேறு ஒன்றும் இல்லை, இதை கொஞ்சம் வந்து மாட்டணும், மாட்ட முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன பாரதி வேறு ஏதாவதுனா கூட நான் வந்து உதவி செய்யலாம், கையில் வந்து கொலுசு தானே, நீங்களே மாட்டிக்கிட்டா என்ன அப்படிங்கிறப்ப வந்து தமிழ் வந்து சொல்கிறாங்க, அப்பா என்னப்பா இன்னுமா புரியல அப்படின்னு. புரியலையே அப்படின்னு இருக்கிறப்ப தான் சொல்கிறாங்க, அப்பா உனக்கு வந்து நீ டியூப்லைட்டாகவே இருக்க, அம்மா வந்து கொலுசை உன்னை வந்து மாட்டி விட சொல்கிறாங்க, அவ்வளோ அன்பாக சொல்கிறாங்க, உனக்கு இது கூட தெரியலையே அப்படின்னு. ஓ அப்படியா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு பாரதி காலை பிடிச்சி வந்து கொலுசை வந்து மாட்டி விட்றாங்க. மாட்டி விட்ட கேப்பில் வந்து டக்குன்னு வந்து அம்மா அம்மா சீக்கிரமா இதான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாட்டிலை திறந்து தீர்த்தத்தை எடுத்து கரெக்டாக வந்து டக்குன்னு பாரதி தொப்பி எடுத்துடுறாங்க. எடுத்தோன்னே தமிழ் பாப்பா வந்து ஆதிக்கு தெரியாமல் தண்ணியை தெளித்து விட்டுறாங்க. அவ்வளோதான் கொலுசு மாட்டியாச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, இதுக்கு போய் இவ்வளோ தூரம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் என்ன தலையில் வந்து ஈரமாக இருக்குது அப்படின்னா, ஆமாம் எனக்கு கொலுசு மாட்டுறதுக்கு யோசிச்சிங்களே அதான் அப்படின்னு சொன்னோன்னே கிண்டல் பண்ணுறாங்க. இருங்க இந்த வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியை வந்து பாரதி வந்து சந்தோஷமாக துரத்துறாங்க. இந்த பக்கம் சிரிக்கிறாங்க தமிழ் பாப்பா. அதோட எபிசோட சூப்பராக.